Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான அண்ட் ஹெல்த்தியான கார்ன் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா வேக வைக்காத ஸ்வீட் கார்ன் வந்து ஒன்று ஃபுல்லாக உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு
பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த கார்னை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை வந்து எடுத்துடலாம். இந்த கார்னை ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நெய்யில் முந்திரியை வறுத்துக்கிறேன். உங்களுக்கு திராட்சை வேணாலும் போட்டு வறுத்துக்கோங்க. நான் முந்திரி மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா முந்திரி பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிக்சியில் இந்த கார்னை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதை வந்து நெய்யில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது இந்த கார்னை வந்து நல்லா வதக்கியாச்சு. இதில் காய்ச்சின பாலை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா திக்காக இருக்கிற பாலாக இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த பாயசம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த பால், இந்த கார்ன் இதெல்லாமே வந்து நல்லா சேர்ந்து நல்லா கொதித்து வரணும். இதில் வந்து குங்குமப்பூ போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதே பாருங்கள், நல்லா மஞ்சள் கலரில் சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதனால் குங்குமப்பூ அவசியம் இல்லை. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸ்வீட் கார்னில் நிறைய ரெசிபி நம்ம வந்து பண்ணியிருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பாயாசம் வந்து அதிகமாக பண்ணியிருக்க மாட்டோம். நீங்களும் வந்து வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் வந்து கார்ன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த ஏடெல்லாம் இப்படி எடுத்து விட்டுருங்க.
இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூளை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து சீக்கிரமாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இந்த பாயாசம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயாசம். நம்ம எப்போவுமே சேமியா, ஜவ்வரிசி இந்த மாதிரி பாயாசம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்க மாட்டோம் இல்லையா? ஸோ ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க இந்த பாயாசத்தை. இது பார்த்திங்கன்னா ஆடை வந்து மேலே அப்படியே வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இதில் வந்து நான் வந்து மில்க் மைடு வந்து சேர்த்துக்க போகிறேன். மில்க் மைடு சேர்க்குறப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து திக்காக இருக்கும். ஸோ அதனால் நான் மில்க் மைடு சேர்க்குறேன். சப்போஸ் உங்கள் கிட்ட இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். மில்க் மைட் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது, அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்வீட் கார்ன் பாயசம் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.